வணக்கம், welcome to my channel. நம்ம சேனலில் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டாக பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுதான் சின்ன கோயில். எப்படி தூத்துக்குடியில் மாதா கோயில் இப்போ நல்ல ஃபேமஸாக, அதே மாதிரி இந்த சின்ன கோயிலும் ரெண்டாவது ரொம்ப ஃபேமஸாக இருக்கிற கோயில். இந்த கோயிலுக்கு எதுக்கு வந்திருக்காங்கன்னா, இதில் தான் நான் படித்த ஸ்கூல் இருக்குது. ஆமாங்க, நான் படித்த ஸ்கூல் Aloysius. நான் படித்த ஸ்கூலில் எனக்கு 10th இன்விஜிலேட்டராக போட்டிருந்தது. அப்போ தான் இந்த ஸ்கூலை நான் சுற்றி பார்த்து நான் இருந்த படிக்கும்போது இருந்த இதெல்லாம் இருக்கான்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இந்த வீடியோ எடுத்தேன். இது சின்ன கோயிலில் உள்ள கெபி. அங்கே வந்து வேலை நடக்கிறதுனால இங்கே வச்சுருக்காங்க. இதெல்லாம் நான் படிக்கும்போது உள்ள பில்டிங் தான் அப்படியே இருக்குது. இப்போ நான் சேப்பலுக்குள்ளே வந்திருக்கேன். அந்த பக்கம் கட்டட வேலை நடக்கிறதுனால சேப்பல் சிஸ்டர்ஸ் கான்வென்ட் வழியாக உள்ளே வர்றதுக்கு வழி வச்சுருக்காங்க. ஆனால் அந்த கான்வென்ட் வழியாக சேப்பலுக்கு வந்தேன். சேப்பல் அப்படியே தான் இருக்குது. நான் படிக்கும்போதும் இந்த கார்னரில் வந்து கரெக்டாக வந்து நான் லஞ்சு இன்டர்வெல்லில் வந்து கண்டிப்பாக ப்ரேயர் பண்ணுவேன். ரொம்ப அமைதியாக இருக்கும். இந்த அதே மாதிரி இருக்குது. ஆனால் என்ன கொஞ்சம் டைல்ஸ் இதெல்லாம் மாற்றிருக்காங்க. முந்தி வெறும் தரையாக இருக்கும், இப்போ மார்பிள்ஸ் போட்டிருக்காங்க. இந்த சுவத்தில் வந்து வேறு இருக்கும். இப்போ வந்து இயேசுவினுடைய பாடுகளை உணர்த்தும் சிலுவை காட்சிகளை வச்சுருக்காங்க. மலரும் நினைவுகள் வந்து அதனால் அங்கே உட்காந்து ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணிவிட்டு வந்தேன். இதுதான் சேப்பல். இந்த குத்துவிளக்கு எப்பவும் ப்ரேயர் டைம் எரிய வச்சுருவாங்க. அது டெஸ்ட்டு முடிகிற வரைக்கும் ப்ரேயர் பண்ணிவிட்டு அங்கே இருப்பாங்க சிஸ்டர்ஸு. இது சிஸ்டர்ஸ் கான்வெண்ட்டில் உள்ளே வந்து இருக்கிற செடிகள். நிறைய வெரைட்டி செடிகள் இருந்தது. இதில் வந்து ஒரு நான் மணி பிளான்ட்டு ஒன்று, ஒரே ஒரு இலை தான் எடுத்துகிட்டு வந்து எங்கள் வீட்டில் வைக்கிறதுக்கு கொண்டு வந்திருக்கேன். இது வந்து சிஸ்டர்ஸ் இருக்கிற இடம். யாரையும் விட மாட்டாங்க. நான் டீச்சர் அப்படின்னு சொல்லி கேட்டு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். நிறைய செடிகள் கொடிகள் அழகழகாக இருந்துச்சு. நிறைய அமைதியாக இருந்துச்சு இந்த இடம். அப்படி நல்லா சுற்றி பார்த்துட்டு வந்தேன். இந்த ஸ்கூலில் படிக்கும்போது நிறைய மெமரிஸ் இருக்குது, மகிழ்ச்சியான மெமரிஸ். நல்லா சொல்லித் தருவாங்க என்னுடைய டீச்சர்ஸ். நான் 10th படிக்கும்போது எனக்கு எங்கள் டீச்சர் ஹெலன் மேக்ஸும் இங்கிலீஷும் எடுத்தாங்க. ரொம்ப நல்லா சொல்லித் தருவாங்க, நல்லா அன்பாக இருப்பாங்க. என்னுடைய ஃப்ரெண்டு பேரும் ஹெலன். நான் எப்போ பார்த்தாலும் ஹெலன் ஹெலன் சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு இருப்பேன். டீச்சர் ஏன் என்னை பழி வாங்குறதுக்கு என் முன்னாடி இருந்து வேணும்னே என்னை பேர் சொல்லி கூப்பிட்றதுக்காக கூப்பிட்டுட்டு இருக்கியோ உன் ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சிட்டே கேட்பாங்க. ரொம்ப நல்ல டீச்சர். அவங்களுக்கு நிறைய நாலேஜ், நல்லா இங்கிலீஷ் நடத்துவாங்க, நல்லா மேக்ஸ் நடத்துவாங்க. நாங்கள் அப்போ படிக்கும்போது அவங்க நிறைய புக்ஸ் எழுதியெல்லாம் வெளியிட்டாங்க. இப்போ அவங்க இருக்காங்க என்னன்னு தெரியலை. இது எனக்கு மறக்க முடியாத நினைவுகள். 8th நான் 7த்துலேருந்து 12th வரைக்கும் அங்கே படித்தேன். இப்போ உள்ள பில்டிங் இது நிறைய மாறி இருக்குது. என்னுடைய யூனிஃபார்மும் இப்படி தான் இருந்தது. ஆனால் நாங்கள் படிக்கும்போது பாவாடை சட்டை போடுவோம். 11th 12th வந்தால் கண்டிப்பாக என்ன செஞ்சிடணும், அது ஆவணி போட்டணும். இது RC convent primary school, அது அப்படியே தான் இருக்குது.
இது நான் படிக்கும்போது இதுதான் கேண்டீன். இதில் வந்து இப்போ கேண்டீன் இருந்த மாதிரி இல்லை. இதில் ஒரு சின்ன டோர் மாதிரி இருக்கும். அது உள்ளே நாங்கள் கையை விட்டு காசை கொடுத்து விரும்பப்பட்டதை வாங்குவோம். எல்லாம் என்ன கல்கோனா, கமார்கட்டு, நதியா மிட்டாய், அதுக்கப்புறம் சமோசா, வடை இப்படி இருக்கும். இது இந்த ஒரு ஸ்டோன் பெஞ்சு. இது சிஸ்டர்ஸ் கான்வென்ட் பக்கத்தில் இருக்குது. இது ஸ்டேஜ், எங்கள் ஸ்டேஜ். இதில் நான் நிறைய எழுதி ஏறி நான் நடிச்சிருக்கேன், ஆடியிருக்கேன். இப்போ சுற்றி பார்ப்போம். எப்படி நல்ல பில்டிங் இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஒன்று ரெண்டு பில்டிங் தான் நான் படிக்கும்போது உள்ளது இருக்குது. ஒன்று ஸ்டாஃப் ரூமு, இன்னொன்று அந்த ஸ்டேஜ் பக்கத்தில் உள்ள ஒரு பில்டிங். இது வெளியே வந்தாச்சு. இது வெளியே இருக்கிற கெபி, சின்ன கோயில் கெபி. இந்த பக்கம் உள்ளது அலாசியஸ். அந்த சின்ன கோயிலுக்கு ரைட் சைடு அந்த பக்கம் வந்து பாய்ஸ் ஸ்கூல் சேவியர்ஸ் இருக்குது. நாங்கள் படிக்கும்போதும் சேவியர்ஸ் உண்டு. இது சில நேரம் கிரவுண்டாக அந்த இது இடத்துல நாங்கள் வந்து விளாடுவோம் பிடி பீரியடில். இந்த சர்ச்சில் ஸ்கூல் முடிஞ்சோடனே நாங்கள் ப்ரேயர் பண்ண போவோம். உள்ளே ஒரு ரூம் உண்டு ப்ரேயருக்குன்னு. அந்த ரூம் ரொம்ப அமைதியாக இருக்கும். அங்கே உட்காந்து ப்ரேயர் பண்ணியிருக்கேன் நான். இங்கே வேலை நடக்கிறதுனால எல்லா திங்ஸும் வெளியே எடுத்து வச்சுருக்காங்க. இந்த இதுக்கு நான் ஒரு டீச்சராக எங்கள் ஸ்கூலுக்கு நான் 12th முடித்து அந்த ஸ்கூலை விட்டு வந்து 30 வருஷம் ஆகுது. அதுக்கப்புறம் ரொம்ப நாள் கழித்து இந்த ஸ்கூலுக்கு போயிருக்கேன். ஒரு டீச்சராக போனதுனால எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. நல்லா சுற்றி பார்த்துட்டு வந்தேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.